அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். ஆயுத பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வரும். ஏன்னா நாங்கள் வந்து ஈவினிங் 7 மணிக்கு தான் போட்டோம். நீங்கள் எல்லோரும் எத்தனை மணிக்கு போட்டிங்கன்னு சொல்லி சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். அம்மா வந்து பூஜை பாத்திரம்லாம் கழுவிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நம்ம அந்த வண்டியில் தொடச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சிட்டு இருந்தோம். ஆனால் எங்கள் அப்பா தண்ணி ஊற்றி வாஷும் பண்ணிட்டாங்க. இங்கே உள்ளே வந்து பார்த்தா மேடம் வந்து நான் வந்து தண்ணி வண்டியெல்லாம் தொடச்சிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு அவளோட வண்டியை வந்து பாப்பா வந்து ஈர துணி வச்சு எல்லாம் ஃபுல்லாக க்ளீனாக சுத்தமாக தொடச்சிட்டா. அவ்வளோ பொறுப்பாக தொடச்சிட்டு இருந்தா உட்காந்து, அவ்வளோ அழகா. சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க, குழந்தைங்க வந்து நம்ம செய்கிறத பார்த்து தான் செய்யும், பேசுகிறத பார்த்து தான் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுங்களா யோசிச்சு வந்து நம்ம இதை பேசணும் அப்படி பேசணும் அப்படின்லாம் நடந்துக்க மாட்டாங்க. நம்ம செய்கிறது என்னவோ அதை பார்த்து தான் குழந்தைங்க நடந்துக்குவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. பாப்பாவுக்கு வந்து ரெடி பண்ணி விட்டுறணும். ஏன்னா பாப்பா வந்து காலையிலேருந்து கேட்டுட்டு இருந்தா, நான் இந்த ட்ரெஸ் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், வீட்டுக்கு பொட்டுலாம் வைப்போம்லடா, அப்போ வந்து உனக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி மேக்கப்லாம் பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. பொட்டு கரெக்டாக வைக்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, நீ பொட்டு வைக்கும் போது ட்ரெஸ் மாற்றி விட்றேன்னு சொன்னல, வா ட்ரெஸ்அப் பண்ணிக்கலாம், நம்ம மேக்கப்லாம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து எல்லாம் வாஷ் பண்ணி வந்தாச்சு. வாஷ் பண்ணிவிட்டு சந்தனத்தில் வந்து நாங்கள் வந்து ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி அதில் வந்து பொட்டு வச்சுருந்தோம். வாசனையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் தெய்வீகமாக. அதுக்கப்புறம் நான் பொட்டு வச்சுக்கிட்டு இருந்தேன். என் பாப்பா வந்து, அம்மா உன் வயிற்றுல தான் பாப்பா இருக்குல்ல, நீ மட்டும் ஏம்மா கஷ்டப்படுற, நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. இப்போ இதுவே வந்துட்டு ஒரு 2 வயசு 1 வயசு வித்தியாசத்தில் நம்ம வந்து கன்சீவ் ஆயிருந்தோம் அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. அவங்க பாட்டுக்கு அவங்க விளையாடிட்டு இருப்பாங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம். ஆனால் ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு 4 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு நல்லாவே விவரம் தெரிய ஆரம்பிச்சிரும். அவங்க வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுவாங்க, நம்மளை பற்றி யோசிப்பாங்க, நிறைய விஷயம் அந்த மாதிரி பண்ணுவாங்க. என் பாப்பா இப்போல்லாம் அடிக்கடி அப்படி தான் பண்ணுறா. இப்போ வந்து பொட்டு நான் வந்து நானும் என் பாப்பாவும் நிறைய ஹெல்ப் பண்ணா அது எல்லாத்தையும் பொட்டு வச்சு முடிச்சாச்சு. சாமியிலேருந்து தட்டுலேருந்து பாத்திரம்லேருந்து எல்லாமே பொட்டு வச்சாச்சு. தாத்தாவுக்கும் பொட்டு வச்சாச்சு. வீட்டில் இருக்கிற எல்லா திங்ஸுக்குமே பொட்டு வச்சாச்சு. வண்டிக்கெல்லாம் பொட்டு வச்சாச்சு. ஈவினிங் வந்து இந்த டைமில் தான் நாங்கள் வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி செட்டப் பண்ணி வச்சிட்டோம். ஏன்னா ஹரிபரியாக இருக்கக்கூடாது, சாமி கும்பிடும்போது அவசர அவசரமாக கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து சுண்டல் வேக வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்து பிரசாதம் வந்து தாளிச்சுட சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானும் வந்துட்டு சூப்பராக வந்து தாளிச்சாச்சு. உப்பு பார்க்காம தான் தாளித்தோம். ஆனால் உப்பு பர்ஃபெக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் இலையெல்லாம் போட்டு படையெல்லாம் வச்சுட்டு இலையில என்னென்ன பொருள் வைக்கணுமோ அது, அப்புறம் ஆயுதங்க, பாப்பாவோட புக்ஸு, பொரி, கடலை எல்லாத்தையும் போட்டு வச்சாச்சு. நம்மளோட பிஸ்னஸ் என்ன பண்ணுறோமோ அதையும் நம்ம அங்கே வச்சாச்சு. நாங்கள் வந்து மசாலா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மகிட்ட எல்லா மசாலாஸுமே இருக்குது. அதே மாதிரி சத்துமாவும் இருக்குது, எண்ணெய் ஹேர் ஆயிலும் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்களுக்கு டிஎம் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி என் வீட்டுக்காருக்கும் வீடியோ கால் பண்ணி சாமி கும்பிட சொல்லியாச்சு. கரெக்டாக பூஜை பண்ணும்போது நான் சாமி கும்பிட்றதுக்கு வீடியோ கால் பண்ணிடுவேன். அதே மாதிரி வண்டிக்கு எல்லாத்துக்குமே பூஜை போட்டாச்சு. பாப்பா வண்டி முதற்கொண்டு பூஜை போட்டாச்சு. பக்கத்து வீட்டில் தாத்தா பாட்டியும் கூட்டிகிட்டு வந்து அவங்களையும் சாமி கும்பிட வச்சாச்சு. அதுக்கப்புறம் பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு திருப்தியாக அந்த நாளை வந்து முடிச்சாச்சு. நீ.